Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். Chris land promoter Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியில் இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வல்லம் குமாரவிளை பகுதியில் ஒரு அழகான வீடு இன்னைக்கு விற்பனைக்கு இருக்குது. அந்த வீடை தான் நம்ம வியூ பார்க்குறீங்க. இப்போ வீட்டு மின் எலிவேஷன் பார்க்குறீங்க. கேட்டு நல்ல பெரிய கேட்டாக அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு நல்ல கார் விடுற மாதிரி பெரிய கார் வர இந்த வீட்டில் பார்க் பண்ணிக்கலாம். வீடு நம்ம கிளியராக எடுத்திருக்கோம். கார் பார்க்கு பார்க்குறீங்க. இந்த வீட்டுக்கு தனியாக போர் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற மரங்கள் எல்லாமே நல்ல தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு நல்ல புது மாடலாக உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால் பார்க்குறீங்க. ஹால்லேருந்து உங்களுக்கு மாடிக்கு ஏணிப்படி ஸ்டீலில் உங்களுக்கு கைப்பிடி வச்சு அமைச்சிருக்காங்க. மரங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஹாலாக உங்களுக்கு இந்த வீடு அமைச்சிருக்காங்க. ஹால்லேருந்து உங்களுக்கு கிச்சன் போகிற மாதிரி பாதை அமைச்சிருக்காங்க. கிச்சனும் உங்களுக்கு நல்ல பிரம்மாண்டமாக பெரிய கிச்சனாக உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. கபோர்டு ஒன்றும் ஒர்க் பண்ணலை, பண்ணாமல் இருந்தாலும் வீடு நீட்டாக உங்களுக்கு அழகாக பெரிய கிச்சனாக உங்களுக்கு இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. மொத்தம் 3 சென்ட் இடம். இதுலேருந்து கிச்சன்லேருந்து இப்போ நம்ம ஹாலுக்கு வரோம். ஹால்லேருந்து உங்களுக்கு ஒரு பெட்ரூமு கீழே, அதுவும் ஒரு பெரிய பெட்ரூமாக உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமாக அமைச்சிருக்காங்க. அதில் அட்டாச்சு பாத்ரூம் உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமில் உங்களுக்கு நல்ல பெரிய பாத்ரூம் உங்களுக்கு பெருசாக அமைச்சிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமாக அழகாக புது மாடலில் உங்களுக்கு பாத்ரூமும் இந்த மாஸ்டர் பெட்ரூமில் அமைச்சிருக்காங்க. அதுலேருந்து பார்க்கும்போது ஹால்லேருந்து நம்ம இப்போ ஏணிப்படி உங்களுக்கு ரெண்டாவது மாடிக்கு போகிறோம். மாடியில் உங்களுக்கு 2 பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. 2 பெட்ரூமும் பெரிய பெட்ரூமாக உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமும் உங்களுக்கு 2 பெட்ரூமில் இருக்குது. இது ஒரு ஹால் மாதிரி உங்களுக்கு பெரிய வராண்டா மாதிரி மாடியில் உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. இப்போ பார்க்குறது நம்ம இரண்டாவது பெட்ரூமை தான் பார்க்குறோம். ரெண்டாவது பெட்ரூம்லேயே உங்களுக்கு நல்ல ஜன்னல் எல்லாம் வச்சு உங்களுக்கு அழகான கலர் உங்களுக்கு ரோஸ் கலரு இந்த ரூமுக்கு பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லைட் ரோஸில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு அட்டாச்சி பாத்ரூம் உங்களுக்கு. இந்த பெட்ரூமுக்கு நல்ல புது மாடலில் உங்களுக்கு நல்ல நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு 3 சென்டில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் வீட்டுக்காரருக்கு கேட்குற ரேட்டு வந்து 78 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக கேட்குறது 78 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடு உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து அழகாக அமைஞ்சிருக்கு. இப்போ பார்க்குறது மூணாவது பெட்ரூம் பார்க்குறீங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு ஒன்றும் பண்ணலை உங்களுக்கு. ஜன்னல் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது 3 பாலி ஜன்னல், பெரிய ஜன்னல் அந்த எல்லா வீட்டுக்கும் அமைச்சிருக்காங்க. வீடு நம்ம கிளியராக எடுத்திருக்கோம், வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வீடு நீங்கள் பாருங்கள், வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதையை பார்க்கும்போது உங்களுக்கு 16 அடி தார்ச்சாலை வீட்டு மின் பக்கத்தில் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டாம் மாடியில் உங்களுக்கு வெளியே உங்களுக்கு சிட் அவுட்டு, மாடியில் உங்களுக்கு துணி காய போடுறதுக்கு உங்களுக்கு இடம் இருக்குது. அதுலேருந்து ஏணிப்படி மேலே அமைச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பர் மாடலும் உங்களுக்கு வீட்டுக்கு போட்டிருக்காங்க. வீடியோ நீங்கள் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம். நாகர்கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர், பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து 3 கிலோமீட்டர் வர உங்களுக்கு.